வணக்கம். நான் இங்கே ஒரு கன்சர்ட்டுக்கு வந்திருக்கிறேன். பிப் என்றால் பிக்னிக் இன் the park. இப்போ ஃபேமிலியோடு இங்கே வரலாம். நிறைய ஸ்டாண்டுகள் எல்லாம் இருக்குது, கேமுகள் இருக்குது, நிறைய பாட்டுகள் இருக்குது. நல்ல சனி டே இன்றைக்கு. டெம்பரேச்சர் 23 ப்ளஸ். பார்க்க சுத்த வர மூடி அதுக்குள்ள ஃபெஸ்டிவல் நடக்குது இந்த வீக்கெண்டுக்கு. இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ளுக்கு போவோம் வாங்கோ. பாருங்கோ, நிறைய ஸ்டாண்ட் எல்லாம் இருக்குது, சாப்பாடுகள் எல்லாம் பண்ணலாம், நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. இது வந்து முழு ஃபேமிலியும் வரலாம். சின்ன பிள்ளைகள் பெயிண்டிங் எல்லாம் செய்யலாம். பாருங்க என்ன வடிவா செய்யணும் வந்து. இது ஒரு பெரிய பார்க். பிக்னிக் இந்த பார்க்ன்றதான் இந்த கான்சர்ட்டுக்கு பேர். இன்றைக்கு நல்ல வெதர். இப்போ 7 மணி. நிறைய ஸ்டாண்ட்ஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான ஆக்டிவிட்டீஸ், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான சாப்பாடுகள். 3 நாளுக்கு நடக்கும்.
I was born this way, hey, I was born this way, hey. I'm on the right track, baby, I was born this way.
நல்ல வெதர் என்னபடியா நிறைய பேர். இந்த கண்ணாடிக்குள்ள இருக்கிறதும் ஒரு பார். இது ஒரு பார். நல்ல வெதர் என்னபடியா எல்லாரும் நல்ல சந்தோஷமா இருக்கணும். மியூசிக்கல் சேர்ஸ் காம்படிஷன் நடக்குது. இதுல வீல் சுத்தலாம், உங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கிடைக்கும். ஹாய், எந்த டர்ன்? ஓ, சோயா சாஸ். எங்கும் ஒரே கியூ, சாப்பாடுக்கு, ஐஸ்கிரீமுக்கு, கேம்ஸுக்கு.
பாருங்க, ஆக்கள் எல்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கணுமெண்டு. பியர் கொண்டு போறா பாருங்க.
Getting stronger right now, getting stronger.
இப்போ 9:30 மணி. சூரியனும் நிற்கிறார் பாருங்க.
After all this time, after all, after all this time, now you put me on the other side. Put me on the other side.
All please make some noise for Tallulah Ruby.
இப்படி கேம்ஸும் இருக்குது. ஓய். 10 மணி ஆச்சு. கான்சர்ட் முடிஞ்சிடுச்சு. பாய்.